Hello friends, welcome back to my channel. கதை கேட்க வந்துட்டிங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்டோரியோட வந்திருக்கேன். இந்த ஸ்டோரி எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யா எதையும் தீவிரமாக விசாரிக்காமல் நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்துற ஒரு அழகான ஸ்டோரி தான். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா, ஒரு நீதிபதி வந்து அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு கிளம்பிட்டுருக்காரு. அப்பா அவரோட ரெண்டு பிள்ளைங்களும் சண்டை போட்டுட்ருக்காங்க. அவங்க அக்கா வந்து பொம்மை தர மாட்றான்னு அந்த குட்டி பையன் அழுதுட்டுருக்கான். அப்பா அவங்க அப்பா வந்து வேகமாக வந்து பொம்மையை கொடுத்து தொலைஞ்சாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒரு அடி போடுறாரு. அப்போது அந்த பொண்ணு சொ அழுதுகிட்டே சொல்லுது, இல்லைப்பா பொம்மை உடஞ்சிருக்கு, பொம்மையில் ஆணி இருக்குது, அது வந்து தம்பியில் தம்பி கையில் குத்திரும்லப்பா, அதனால தான் நான் தரமாட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லிச்சான். உடனே அவங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சான். அந்த பொண்ணு இன்னும் சொல்லிச்சான், கோர்ட்டில் போய் இந்த மாதிரி எதையும் விசாரிக்காமல் நீங்கள் வந்து நீதி சொல்லிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ அவருக்கு வந்து அது வந்து ஆழமாக பாதிச்சிருச்சான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம லைஃபுக்கு எடுத்துக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவுமே ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தோடனே நம்ம அது என்ன நடந்துச்சு ஏன் நடந்துச்சுன்னு விசாரிக்கிறதே கிடையாது. நம்ம டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுறோம். அப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் இந்த ஸ்டோரி வந்து உணர்த்துது. அதே மாதிரி தான் நம்ம கோவலன் கண்ணகி கதையில் கண்ணகி வந்து நீதி கேட்டு போகிறப்ப அந்த கிங் சொல்லுவார், இது வந்து என்னோடய ஒய்ஃபோடது, இல்லவே இல்லை, இது என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுவாங்க. அவங்க அந்த இடத்துல ப்ரூவ் பண்ண விஷயந்தான் அவரோட ஹஸ்பண்டை வந்து நிரபராதியாக காமிக்கும். ஸோ யோசிச்சு பாருங்கள், நம்ம வந்து யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா அது அவங்க பண்ணாங்களா, அவங்க என்ன சுச்சுவேஷனில் பண்ணாங்க, நிஜமாவே பாதிப்பு ஏற்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் பண்ணாங்களா அப்படின்றத நம்ம தீர விசாரித்ததுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணோன்னா நம்ம லைஃபுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். ஆனால் சில சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவோம். அந்த ரியாக்ட் பண்ண அந்த விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ என்ன விஷயம் நடந்தாலும் நிமிஷம் ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லைஃப்பில் என்ன நடந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப வசந்தமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, எதுவுமே அவசரப்பட்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது, தீர விசாரிச்சுட்டு தான் நம்ம முடிவு பண்ணணும் அப்படின்ற அழகான ஒரு கருத்து தான் நம்மளுக்கு இந்த கதையிலேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிக்கிறேன். Thank you, bye bye. Subscribe for more videos. Subscribe to my channel. Thank you, bye bye.
போகலாம். இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அப்பா வந்து அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருப்பார். அந்த அப்பா இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு குட்டி ஃபேமிலி இருக்காங்க. இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜு இருக்கார். அந்த ஜட்ஜு வந்து அவசர அவசரமாக கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அப்பா அவருக்கு இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதி வந்து அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அப்படி கிளம்பிட்டு இருக்கிறப்போ அவரோட பிள்ளைங்க வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒரு குழந்தைங்க ரெண்டு பேர் டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடும். அப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத தான் இந்த ஸ்டோரி வந்து உணர்த்துது. நிமிஷம் ஹோல்ட் பண்ணுங்கள், என்ன நடந்துச்சுன்னு ஒரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லைஃப்பில் என்ன நடந்தாலும் உடனே ரியாக்ட் பண்ணாதீங்க. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை ரொம்ப வசந்தமாக இருக்கும் அப்படின்னு அழகான.